Welcome to Jossy's Kitchen. இன்றைக்கி நம்ம கை விரல் அப்படி இல்லைன்னா கால் விரல்களில் ஏற்படக்கூடிய சொத்தை, நகைச்சொத்தை, அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்றைக்குமே என்ன காரணத்தினால ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், அதுக்கான தீர்வை நோக்கி போகிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தான் கால் விரலில் நகசொத்தை ஏற்படுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ரொம்ப நேரமாக ஷூ போட்டுகிட்டே இருக்கிறது இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணமாக சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க போடுற செருப்பு போடுறது, காலில் செருப்பே போடாமல் நடந்து போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கிறதுனால நகச்சொத்தை வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு விரலில் முதல்ல இந்த மாதிரி நகச்சொத்தை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை உடனே நம்ம கவனிக்கணும். அதை உடனே கவனிக்க தவறிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த விரல்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது பரவிக்கிட்டே இருக்கும். என்றைக்குமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆரம்ப நிலையிலே கண்டறிந்து அதற்கான ஒரு சிகிச்சையை மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்தான். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஒரு நகைச்சொத்தைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான பொருட்கள் வச்சு அதுக்கு எப்படி நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த ஆப்பிள் சிடர் வினிகர். இது ஆர்கானிக் ஷோரூமில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது, நிறைய நன்மைகளை தரக்கூடியதும் கூட. இது வந்து ஒரு எனர்ஜி டானிக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்ஸ்டன்ட் எனர்ஜி டானிக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது ரொம்ப டயர்டாக நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னா அந்த டைமிங்கில் இந்த ஆப்பிள் சிடர் வினிகரை நம்ம குடிச்சிட்டு வரும்போது நல்ல சூப்பரான ரிசல்ட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிசிஓடி பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லைனா உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலோ அதுக்கு நம்ம இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் பயன்படுத்திட்டு வரும்போது நல்ல சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம அந்த நகை சொத்தை அதுக்கு எப்படி இதை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ஆப்பிள் சிடர் வினிகர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு காட்டன் பேட் அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் பால் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா நீங்கள் மூழ்கடிச்சிட்டு அதை நீங்கள் உங்களுக்கு பாதிக்கப்பட்ட நகங்கள்லாம் அப்ளை பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு பல முறை கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் என்றைக்குமே கை விரல் நகம்னாலும் சரிதான், கால் விரல் நகத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால் இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கு ஆர்கானிக் ஷோரூமில் கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம இதுக்கு எடுத்துக்கிட்டது இந்த சோடா உப்பு, அதாவது ஆப்பச்சோடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோடா உப்பு, இது நீங்கள் எடுத்துக்கோங்க.
இது உங்களுக்கு இந்த சொத்தை இருக்கக்கூடிய இந்த நகத்தை சரி பண்ணுறதற்கு ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் கொஞ்சமாக தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம இப்போது மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை நீங்கள் பாதிக்கப்பட்ட நகங்களில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு குறைந்தது ஒரு முப்பது நிமிடங்கள் அப்படியே விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ரெகுலராக எப்பொழுதும் வாஷ் பண்ணுற மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் நீங்கள் ஒரு நாளைக்கு பல முறை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக நல்ல சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அதனால் இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். சிறுநீரகம் தொடர்பான வியாதிகளாகட்டும், அப்படி இல்லை இன்ஃபெர்டிலிட்டி ஆகட்டும், இன்னும் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானதை அதில் போய் நீங்கள் செக் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த ரெமடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த கற்பூரவள்ளி, ஓமவல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இலை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு நிறைய நன்மைகளை தரக்கூடியது. சொல்லப்போனால் ஆஸ்துமா பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை இருக்குது, சளி தொந்தரவு, இருமல் தொந்தரவு, இந்த மாதிரியான பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லேயும் கண்டிப்பாக இருக்கும். இது உங்களுக்கு சின்னதாக இந்த ஒரு சின்ன தண்டு நீங்கள் இப்படி கட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கூட இந்த அளவுக்கு நல்ல பெருசாக உங்களுக்கு வளரக்கூடியது. இதை நம்ம இன்றைக்கி எப்படி இந்த விரலில் இருக்கக்கூடிய அந்த சொத்தை நகத்துக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு நாலு இலைகள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஐநூறு எம்எல் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஓமவல்லி இலைகள் இதை இதை கூட சேர்த்துடலாம் நம்ம. இது இப்போது நமக்கு நல்லா கொதித்து வரட்டும்.
நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு. இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை நீங்கள் சூடு ஆறுனதுக்கு பிறகு ஒரு பெரிய டப்பில் நீங்கள் ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய கால் பாதங்களை நல்லா நீங்கள் மூழ்கடிச்சிருங்க. உங்களுடைய விரல் எல்லாம் நல்லா இதில் வந்து நல்லா மூழ்கணும். அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதே இது கை அப்படின்னாலும் சரிதான், கை விரல் நகத்தில் உங்களுக்கு சொத்தை இருந்தது அப்படின்னாலும் இதே மெத்தட் நீங்கள் செஞ்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு ஐந்துலேருந்து பத்து நிமிடங்கள் மட்டும் அந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. இதுவும் ஒரு நாளைக்கு இரண்டுலேருந்து மூன்று முறைகள் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த இலையை வந்து நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைத்த அந்த விழுதை வந்து நீங்கள் உங்களுடைய நகைப்பகுதிகளில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிடங்கள் கழித்து அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி எடுக்கிற மாதிரி எடுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கற்பூரவள்ளி எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிடைக்கும் நாட்டு மருந்து கடைகளில். அந்த எண்ணெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த பூண்டு. இந்த வெள்ளை பூண்டு வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மிகச்சிறந்த கிருமி நாசினி உங்களுக்கு. இதை நீங்கள் தினசரி பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நகை சொத்தை அப்படிங்கிறது நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்க வைக்கப்பட்ட வெந்நீர் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணீர் வந்து நல்லா உங்களுக்கு சூடாக இருக்கணும். இதில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த பூண்டு பற்கள் ஒரு நாலுலேருந்து ஐந்து பூண்டு பற்களை நீங்கள் நசுக்கி போட்டுக்கோங்க. ஒன்று ரெண்டாக தட்டி இந்த இந்த வெந்நீரோடு நீங்கள் சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா நல்லா சூடாக இருக்கும்போதே, ஒரு கால் பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போதே உங்களுடைய கால் பாதங்களை நீங்கள் அப்படியே நல்லா மூழ்கடிச்சிருங்க. குறைந்தது ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் அப்படியே வச்சுருங்க. அப்படி இல்லை உங்களுடைய கை விரலில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுடைய கையை அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தினசரி நீங்கள் இந்த பூண்டு பற்களை உணவாகவும் எடுத்துகிட்டு வரலாம். பாலில் போட்டு வேக வச்சு நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் வெறுமனே சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரே ஒரு பல் பூண்டு மட்டும் பச்சையாகவே நீங்கள் சாப்பிட்டு வரலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த நகைச்சொத்தை அந்த பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். நகங்களில் பூஞ்சை தொற்று போன்ற பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னாலும் இந்த மாதிரி நமக்கு சொத்தை நகங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு நம்ம எடுத்துக்கிட்டது இந்த மஞ்சள் பொடி. எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி இந்த மஞ்சள் பொடி இயற்கையிலேயே நல்ல ஒரு கிருமி நாசினியாக நமக்கு செயல்படும். அதனால் இந்த மஞ்சள் பொடியை நம்ம எடுத்துக்கலாம். இதை மட்டும் நம்ம பயன்படுத்த போகிறது கிடையாது. இது கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது கூட நம்ம சேர்க்க போகிறது இந்த வேப்ப எண்ணெய் இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி பயன்படுத்துறதுனால கண்டிப்பாக வந்து ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது நீங்கள் இதை உங்களுடைய பாதிக்கப்பட்ட விரல் நகங்கள்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா ஒரு ஒரு மணி நேரங்கள் கூட நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இதுவும் நீங்கள் ஒரு நாளைக்கு பல முறை செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். நாளடைவில் அந்த நகங்கள் வந்து நல்லாவே மாறிடும். உடனே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அந்த சொத்தை நகங்கள் முழுவதுமாக உங்களுக்கு மாறி புது நகம் வந்து உங்களுக்கு வளர்வதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட தான் செய்யும். ஆனால் நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் செருப்பு போடாமல் நடக்கக்கூடாது. அடுத்தவங்க போடுற அந்த ஷூ ஆகட்டும் அப்படி இல்லை செருப்பாகட்டும் அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னாலே போதும், மறுபடி வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும். முகத்துக்கு கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ட் கால் விரல் நகத்திற்கும் நம்ம கொஞ்சம் கொடுக்கணும். எப்பொழுதும் நல்லா சுத்தமாக வச்சுருக்கணும். நகங்களெல்லாம் கட் பண்ணுறது, அதுக்கப்புறமா அந்த அடிக்கடி நம்முடைய பாதங்களை வெந்நீரில் ஊற வச்சு நல்லா கழுவுறது, இந்த மாதிரியான செயல்கள் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றங்கிறது தெரியும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோட அந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.